வந்து இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா உபகர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையை பின்பற்றுவாங்க. உப உபகர்மம் அப்படின்னா அன்றிலிருந்து தொடக்கம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அன்றிலிருந்து வேதங்கள் படிப்பதற்கு உரிய நாளாக வந்து உருவாக்குவாங்க. அங்கிருந்து வேதங்கள் பாடங்களை படிக்கிறதுக்கு பிராமணர்கள்லாம் தொடங்குவாங்க. இது பிராமணர்கள் மட்டும் தொடங்குறதுக்கு இல்லை, யாரெல்லாம் வந்து புதிய பாடங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கெல்லாம் தொடங்கலாம். இந்த உபகர்மம் அப்படின்னு சொல்லி யஜூர் உபகர்மம்னு சொல்லுவாங்க. அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் யஜூர் அப்படிங்கிற இனத்தவர் தான் இருக்காங்களாமா, அதாவது பிராமணர்கள் தான் அதிகமாக இருக்காங்களாமா. அதனால தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவண அவிட்டத்தை சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. இது ஒரு பூணல் போடும் நோம்பியாகவே நிறைய பேர் செய்வாங்க. இப்போ பூணல் போடுறதுக்காக மட்டும் இது என்ன அர்த்தம் இல்லை, அது ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது உபகர்மங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம், தந்தைக்குள்ளேயும் மகனுக்குள்ளேயும் ஒரு ஒப்பந்தம், ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குள்ளேயே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அந்த ஒப்பந்தத்தின்படி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு இருந்து அவங்க வேதங்கள் படிப்பதற்கு சாஸ்திரங்கள் படிப்பதற்கான முயற்சிகளை செயல்பாட்டில் இறங்கி செயல்பட தொடங்குவாங்க. அதுதான் இந்த ஆவணி அவிட்டத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷமான விழா. இந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கெல்லாம் வந்து திதி கொடுக்கறது, எள்ளு சாப்பாடு வச்சு இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணும்போது இந்த ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ பூணல் போடுற நோம்பி மட்டும் இல்லாமல் இந்த நோம்பியோடைய தன்மையை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. மேலும் இந்த நான்கு வேதங்கள் இருக்கும். சாம, அதுக்கப்புறம் வந்து ரிக்கு, அதர்வன, யாஜூர். அதில் யாஜூர் வேதத்துக்கானது வந்து ஆவணி அவிட்டத்துலேயுமே, அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிக் வேதத்துக்கானதுமே, அப்புறம் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம் விநாயகர் சதுர்த்தி ஒட்டி வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம வேதத்துக்குமே உபகர்மம் வந்து எடுத்துக்குவாங்க. அப்படி உபகர்மம் எடுக்கிறதுனால அதன் மூலமாக அன்றையிலிருந்து தொடக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆரம்பம். இதுதான் முக்கியமாக ஆவணத்தில் பண்ணக்கூடியது. முன்னோர்களுக்கு பிண்டம் வைக்கிறவங்கலாம் இன்றைக்கி வந்து பிண்டம் வச்சு வைப்பாங்க. தந்தை இல்லாதவர்கள் வந்து அதுக்கு முன்னாடி முன்னோர்களுக்கெல்லாம் வந்து எள்ளு சாப்பாடு வச்சு பிண்டம் வந்து வைப்பாங்க. இந்த ஆவணி எடுத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அவங்களுக்கு தேவையான சடங்குகளை செய்வதற்கான வேலையும் நடக்க தொடங்கும். அதுதான் ஒவ்வொரு முறையும் ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது. அந்த அவிட்ட நட்சத்திரம் எப்போது பௌர்ணமி ஒட்டி வருதோ அதைத்தான் ஆவணி அவிட்டம் சொல்லுவாங்க. அப்போ ஆவணி மாதத்தில் வந்து அவிட்ட நட்சத்திரம் பௌர்ணமி ஒட்டி வரல அப்படின்னா அன்னைக்கு பண்ண மாட்டாங்க. ஆடி மாதத்துலேயே அந்த பௌர்ணமி ஒட்டி அவிட்ட நட்சத்திரம் வந்துச்சுன்னா ஆடி மாதத்தில் பண்ணிடுவாங்க. அப்போ ஆடி மற்றும் ஆவணியில் மாதத்தில் பௌர்ணமி நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது தான் ஆவணி அவிட்டம்னு சொல்கிறது. இதில் பூணல் போடும்போது இடது பக்கம் வலது பக்கம் பூணல் போடுவாங்க இல்லையா? அந்த பூணல் போடுறப்போ எந்த பக்கம் பூணல் போடுறாங்களோ அதை பொறுத்து சரம் வந்து மாறும். அப்போது இடது பக்கம் வந்து பூணல் போட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வலது சரம் மாற தொடங்கும். வலது பக்கம் பூணல் போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடது சரம் மாற தொடங்கும். இந்த சரத்தை ஒட்டும் இந்த ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது தொடக்கத்தை ஏற்படுத்துது. எப்படி ஆடி மாதத்தில் சரம் ஆரம்பித்து அதன் பிறகு அதை பின்பற்றி வேதங்களை படித்து தன் வாழ்க்கை முறையை கொண்டு போகிறதுக்கான ஒரு நாளாக வந்து உருவாக தொடங்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து முறையாக வந்து வேதம் எடுத்தோம்னா மற்ற மற்ற மொழியெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து வேதம் சொன்ன உடனே இது வந்து பிராமணர்களுக்கான மட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஆனால் அப்படி இல்லை. இந்த வேதங்கிறதுல நீங்கள் வந்து இறை வழிபாட்டுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கலாம். வேதங்களை உள்ளடக்கிய ஒரு நாளாக வந்து பிராமணர்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடியது இது. நீங்கள் எல்லாருமே பிராமணர் வழியில தான் பின்பற்றணும் அப்படின்னு சொல்ல வரல. பிராமணருக்கான வழியை அவர்கள் பின்பற்றும், பிராமணர் வழியை பின்பற்ற பிடிச்சவங்கெல்லாம் பிராமணர்கள் பின்பற்றலாம். அப்படி இல்லாதவங்க தங்கள் தங்கள் இறைவனை என்ன பண்ணுங்க, இந்த நாளில் வணங்கிக்கிட்டு நீங்கள் செயல்பட தொடங்கிங்கன்னா இங்கிருந்து தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதமான வெற்றியை வந்து கொடுக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தந்தைக்கும் குருவிற்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.